நலமான வாழ்வே நிறைவான பெருஞ்செல்வம். இயற்கையாகவே இந்த கண் பார்வையை மேம்படுத்திக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த முருங்கை விதை, முருங்கைக்கீரையும் நல்ல பலன் தரும். அதோட முருங்கை விதை பன்மடங்கு பலனை தரக்கூடிய ஆற்றல் மிக்கது. இந்த கண் பார்வை குறைவு ஏன் ஏற்படுதுன்னு சொன்னால், அந்த கண் பார்வையை பெறக்கூடிய அந்த கருவிழியில் செல்களோட குறைவு, நிறைய செல்கள் இறந்து அதோட அளவு குறைஞ்சிக்கிட்டே வரும்போது, இறந்த செல்களோட எண்ணிக்கை கூடிக்கிட்டே வரும்போது ஒருத்தர் கண் பார்வை எனக்கு சரியாக தெரிலன்னு சொல்கிறார். இந்த கண் கண்கள் உள்ள அந்த செல்கள் மரண விகிதத்தை பெருமளவு தடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த முருங்கை விதைக்கு உண்டு. அதன் மூலிமா நீங்கள் கண் ஒளியை சிறப்பாக பாதுகாத்துக்கலாம். அப்போ மருந்து இல்லாமல், அறுவை சிகிச்சை இல்லாமல் கண்ணை நான் வந்து அந்த பவரை அப்படியே வச்சுருக்கணும் ஆசைப்பட்றேன்னு நினைக்கிறவங்க முருங்கை விதையை வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் வெறும் வாயிலே அப்படியே போட்டு சாப்பிடலாம். இந்த நல்ல தகவல் நாடெங்கும் பரவ ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அன்புடன் காஞ்சி முகிலன்.